பத்து தொழில் ஏங்க ஈரோடுல கிடைச்சா தேர்தல் நடத்ததுங்க வெள்ளாள கவுண்டர் இருக்கிற இடங்க அங்க ரெண்டே ஜாதி தான் செங்குந்த மொயிலாருக்கூட வெள்ளாள கவுண்டர் தான் வெள்ளாள கவுண்டர் தான் மெஜாரிட்டி செங்குந்த முதலியார் செகண்டரி தான் அந்த ஊர்ல அவர் வந்து போட்டி போட மாட்டேன்னு ஓடி போட்டாரு அப்புறம் என்ன அந்த கட்சி வச்சுட்டு என்ன பிரயோஜனம் தான் நான் வந்து சைமனை வந்து நான் பாராட்டுறேன் சிமா ஏன்னா ஒரு பத்து ஓட்டு கூட உழுவாது டெபாசிட் போயிடும் தெரியும் அவருக்கு இருந்தாலும் எலெக்ஷனில் நிற்கிறார் கட்சி இருக்கிறத காட்டிக்கிட்டு இருக்கார் ஏதோ ஒரு இது பண்ணி எனக்கு எட்டு படத்துட்டு ஓட்டு இருக்குதுன்னு கணக்கெல்லாம் காட்டி விட்டார் ஒரு தடவை கூட டெபாசிட் வாங்க நானே தேர்தல் நின்றுக்கிட்டே இருப்பார் அந்த துணிச்சலில் நான் பாராட்டுறேன் அதை பழனிசாமி கிட்டே இல்லையே கடைச்சி மூணு தேர்தலில் நிற்காமே விட்டுட்டார் விக்கிரவாண்டியெல்லாம் போ ஓட்டி போடவே இல்லை என்ன காரணம் சொல் தேர்தல் நேர்மையாக காரணம் அதை சொல்கிறதுக்கான எதிர்கட்சியாக இருக்கிற நாங்கள் இருக்கும்போது தேர்தல் எப்படி தேர்தல் எப்படி தெல்லுமுள்ள நடக்கும் நடக்க விடாமல் தேர்தல் நட நேர்மையாக நடத்துக்கிறோமா இல்லையா அப்பாருந்து சவால் விட்டுக்கிட்டு வரணும் ஒரு எதிர்கட்சி அது வெள்ளையே ஒரு ஏண்டா எலெக்ஷன் நிற்கலாம் தேர்தல் நேர்மையானு நிற்க மாட்டாரா போயிட்டார் போடு இப்படி ஒரு கட்சி